தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இடத்த வச்சிருக்கிற நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம், என்னுடைய பட்டாவில் இருக்கிற அளவும் அதே போல FMB-ல இருக்கிற அளவும் சரியா தான் இருக்கா அப்படின்னு சொல்றது சந்தேகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்திரத்துல ஒரு அளவு இருக்கும், அதே போல பட்டாவில் ஒரு அளவு இருக்கும், FMB-ல போய் பாத்தீங்கன்னா ஒரு அளவு இருக்கும், நேரடியா இடத்த அளந்து பார்த்தா ஒரு அளவு இருக்கும். இதெல்லாம் எப்படி கணக்கிடுறாங்க? அது நிலமா இருக்கட்டும், இல்லை வந்து மனையா இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் எதன் அடிப்படையில கணக்கிடுறாங்க அப்படின்னு சொல்றத நம்ம இந்த காணொலியின் வாயிலாக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தெரியாத நண்பர்களுக்கும் இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணுங்க. சரி, ஓகே, பதிவுக்குள்ள போவோம். நம்ம ஒரு மாடலுக்காக ஒரு பட்டா எடுத்துருக்கோம். இந்த பட்டாவில் இங்க பாருங்க, 11 ஏர்ஸ் அரசாங்கத்தினுடைய பதிவேட்டில் இருக்கிறது ஹெக்டேர் ஏர்ஸ் அப்படின்னு தான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மெட்ரிக் அளவு. இதுல வந்து நம்மளுடைய இடம் எவ்வளவு இருக்கு, இப்ப ஏர்ஸ்லயே கொடுத்துருக்காங்க 11 ஏர்ஸ் இருக்கு அப்படின்னா நம்ம அதை சென்டா கணக்கு பண்ணணும் அப்படின்னா 2.47 அளவு. ஒரு ஏர்ஸ் அப்படின்னு சொல்றது 2.47 சென்ட். இங்க வந்து பாத்தீங்கன்னா 11 ஏர்ஸ் இருக்கு. அதே போல FMB-க்கு வாங்க. FMB-ல வந்து பாருங்க, FMB-லயும் வந்து பாத்தீங்கன்னா அதே சர்வே நம்பர்ல 11 ஏர்ஸ் இருக்குங்களா? பாருங்க, 11 ஏர்ஸ் இருக்கு. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கணினி பட்டாவிலையும் அதனுடைய பரப்பு 11 ஏர்ஸ் இருக்கு. அதே போல FMB-லும் 11 ஏர்ஸ் இருக்கு. சரி, இந்த 11 ஏர்ஸுக்கு வந்து இந்த FMB-ல கொடுத்துருக்காங்கல்ல அளவு, இந்த அளவு கணக்கு பண்ணி பார்த்தாங்க பாருங்க. இந்த 4 பக்கத்துடைய அளவையும் வச்சு நம்ம கணக்கு பண்ணா இந்த 11 ஏர்ஸ் வருதா அப்படின்னு சொல்றதையும் நம்ம இந்த காணொலியை பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம FMB-யை வச்சு உங்களுடைய இடம் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்றதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒருவேளை FMB-ல இருக்கிற அளவும் பட்டாவில் இருக்கிற அளவும் வித்தியாசப்படுது அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றது இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். patta சீட்டை ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ண தெரியும் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. அப்படி தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி கூகுளில் போயிட்டு patta சிட்டான்னு தமிழை கூட டைப் பண்ணலாம், இல்லை ஆங்கிலத்திலே நீங்கள் வந்து டைப் பண்ணலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா e service of land records அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த இ சர்வீஸ் ஆஃப் லேண்ட் ரெக்கார்ட்ஸ்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம patta chitta புல விவரங்களை பார்வையிடல் அதுக்குள்ளே போயிடணும். patta chitta அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். மாவட்டம் அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் என்ன மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கிங்க. வட்டம் என்ன தாலுக்கோ அந்த தாலுக்கு வந்து செலக்ட் பண்ணிக்குவாங்க. கிராமம், உங்களுடைய கிராமம் என்னவோ, வருவாய் கிராமம், நீங்கள் எந்த இடத்துல சொத்து வச்சிருக்கீங்களோ அந்த கிராமத்தினுடைய பெயரை வந்து இதில் செலக்ட் பண்ணீங்கன்னா வந்துடும். அந்த செலக்ட் பண்ணிக்குவாங்க. செலக்ட் பண்ணியாச்சுங்களா? ஓகே. அடுத்தது நீங்கள் பட்டா எண் அதை போட்டு தேட போறீங்கன்னா பட்டா எண் கொடுங்க. எனக்கு வந்து புல எண்ணை போட்டு, அதாவது சர்வே நம்பரை போட்டு தேட போகிறேன் அப்படின்னா சர்வே நம்பரை போட்டிங்கன்னா உங்களுடைய அதில் வந்து சிட்டாவும் வரும், புல வரைபடம் FMB-யும் வரும். இங்கே பாருங்க, இந்த இடத்துல புல எண், புல எண் சொல்கிறது தான் சர்வே எண். சர்வே எண்ணில் உங்களுடைய நம்பர் போட்டுருங்க. அதே போல் உட்பிரிவு சப் சர்வே நம்பர் இருக்கும், உட்பிரிவு எண். அது இப்போ சர்வே நம்பர் 100 அப்படின்னா 100 கீழே ஒரு கோடு போட்டு 2ன்னு போட்டிருப்பாங்க. 100ல் 2, 100ல் 2A, 100ல் 3A, இந்த மாதிரி சர்வே நம்பரும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் முதல்ல இருக்கிறத சர்வே நம்பர் போட்டு சப் சர்வே என்ன, ரெண்டாவது இதில் உட்பிரிவு என்ன, அதிலே வரும். இது எல்லாமே நீங்கள் சர்வே நம்பர் போட்டீங்கன்னா உட்பிரிவு என்னென்ன இருக்கோ அது எல்லாமே ஆன்லைனில் உங்களுக்கு காமிக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து கைபேசி எண்ணை வந்து என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணால் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு ஓடிபி நீங்கள் உறுதி செஞ்சிட்டீங்க அப்படின்னா, பாருங்க, இப்போ வந்து நான் வந்து ஒரு மாவட்டத்துக்கான இதை எடுத்திருக்கேன். தருமபுரி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தை செலக்ட் பண்ணி அந்த கிராமத்துக்கான ஒரு பட்டாவை எடுத்திருக்கேன். சரிங்களா? அதே போல் இதுக்கான எஃப்எம்பியும் வந்து நான் எடுத்திருக்கேன். அதே போல் இன்னொரு இடத்துக்கும் நான் வந்து எஃப்எம்பியும் எடுத்திருக்கேன், பட்டாவும் எடுத்திருக்கேன். அது வேற ஒரு டிஸ்ட்ரிக்கு. நம்ம ஒரு இடத்துடைய அளவை அளக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெவன்யூ ரெக்கார்டில் எந்த மாதிரி அளவுகள் குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெவன்யூ ரெக்கார்டு, அதாவது வருவாய்த்துறை ஆவணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அளவுமே ஹெக்டேரு, ஏர்ஸு, சதுர மீட்டர், சென்ட் இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அங்கே எடுத்த உடனே வந்து உங்களுக்கு 10 சென்ட் இருக்கு, 100 சென்ட் இருக்கு, 20 சென்ட் இருக்கு அப்படிலாம் போட்டிருக்க மாட்டாங்க. எல்லாமே ஏர்ஸ்ல தான் இருக்கும். ஒரு ஹெக்டேர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தீங்கன்னா 100 ஏர்ஸ். ஒரு ஏர்ஸ் அப்படின்னா 2.47 சென்ட். அடுத்தது ஒரு ஏக்கர்னா நமக்கு தெரியும், ஒரு ஏக்கர்னா 100 சென்ட். 100 சென்ட்ல ஒரு சென்ட் மட்டும் எடுத்து நீங்க ஸ்கொயர் ஃபீட், அதாவது சதுரடி அளவுல நீங்க கணக்கிட்டீங்கன்னா அது 435.6 சதுரடியா வரும். அதே போல நீங்க ஒரு சென்ட்டை வந்து சதுர மீட்டரா மாத்தணும் அப்படின்னா ஒரு சென்ட் வந்து 40.46 சதுர மீட்டர். சில மனைகள் வந்து சதுர அடியாகவும் இருக்கும், சதுர மீட்டராகவுமே வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போ நம்ம fmb வச்சு கணக்கு பண்றப்ப இந்த அளவுகள் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருந்தாதான் நம்ம அளவு சரியா இருக்கா அப்படின்னு சொல்றத பட்டாவோடு ஒப்பிட்டு பார்க்க முடியும். அதனால பேசிக்கா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ஒரு ஹெக்டேர்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், ஒரு ஏர்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஒரு சென்ட் அப்படின்னா எத்தனை அடின்னு தெரிஞ்சுக்கணும், அதே போல ஒரு சென்ட் அப்படின்னா எத்தனை சதுர மீட்டர் அப்படின்னு சொல்றதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம மாதிரிக்காக ஒரு இடத்த வந்து நம்ம கணக்கு பண்ணி பார்த்துருவோம். சர்வே எண் வந்து பார்த்தீங்கன்னா 421ல 2, பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஹெக்டேர் வந்து பார்த்தீங்கன்னா 0 இருக்கு. அதே போல ஏர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 11 இருக்கு. இங்க பாருங்க, 11 இருக்குங்களா? இப்போ நம்ம என்ன பண்றோம், எஃப்எம்பிலையும் இந்த அளவு இருக்கான்னு பார்க்கணும். அதே ஏரியா தான். சர்வே நம்பர் பார்த்தீங்கன்னா 421ல 2, ஹெக்டேர் வந்து 0, ஏர்ஸ் வந்து 11 ஏர்ஸ். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெவன்யூ ரெக்கார்ட் பட்டாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம் 11 ஏர்ஸ் இருக்கு. அதே போல் fmb வரைபடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா 11 ஏர்ஸ் தான். இப்போ நம்ம வந்து இதை கணக்கு பண்ணி பார்த்துடலாம். கணக்கு பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன கவனிக்கணும் அப்படின்னு சொல்றேன். எந்த புல வரைபடம் எடுத்தாலும் அந்த புல வரைபடத்துடைய 4 பக்கத்துலையும் எவ்வளோ அளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றதை நம்ம சரியாக கவனிக்கணும். அதே போல் எஃப்எம்பில நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா fmb வரைபடத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கிடைக்கிற படம். இதுலேயே ஒரு சில படத்தில் ஜி லைனு, எஃப் லைனு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவுட்டரில் இருக்கிறது வந்து எஃப் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இடையில ஒரு கோடு போகுது அப்படின்னா அது அத்து கண்டுபிடித்தா கொடுக்கப்பட்டிருக்கிற ஜி லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏல இருந்து பிக்கு போகிறதோ இல்லை டியிலிருந்து இங்கே ஒரு அளவு இருக்கு சிக்கு போகுதோ அப்படின்னா இடையில குறுக்கு விட்டமாக ஒரு லைன் போகுது அப்படின்னா அது ஜி லைன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. இது எல்லாமே எதுக்காக பயன்படுதுன்னா அத்து கண்டுபிடிக்கிறதுக்காக. சரி, ஓகே, நம்ம இந்த கணக்கு வருவோம். இப்போ நான்கு பக்கமும் இருக்கிற அளவுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஏபி, அதாவது ஏபியை நம்ம கூட்டிக்கிறோம். ஏ வந்து 26.8 கூட்டல் பி வந்து 28.4, 28.4 இருக்குங்களா? அடுத்தது அதை ரெண்டையும் நம்ம என்ன பண்றோம், கூட்டுறோம். கூட்டினீங்கன்னா 55.2 வருது. இதை ரெண்டால டிவைட் பண்ணணும். எதுக்காக இதை செய்யறோம்னா இரண்டு பக்கத்தையும் கூட்டி அதனுடைய சராசரி மதிப்பு வந்து கண்டுபிடிக்கிறோம். ரெண்டாவது வகுக்கும்போது நமக்கு 27.6 கிடைக்குது. இப்போ நம்ம 27.6 அப்படி எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து என்ன இருக்கு, சி இருக்கு, டி இருக்கு. சியும் டியும் அதே போல நம்ம கூட்டணும். சிக்கு வந்து எவ்வளோ அளவு கொடுத்துருக்காங்க, 38.8. அதே போல் டி வந்து 41.6. இது ரெண்டையும் கூட்டிங்கன்னா 80.4 வருது. அதை ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா 40.2 வருது. சரிங்களா? இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த ரெண்டு அளவையும் வந்து பெருக்கிடணும். 27.6ஐயும் 40.2ஐயும் பெருக்கினா உங்களுக்கு ஒரு அளவு கிடைக்கும், 1109.52. இப்போ நமக்கு கிடைச்சிருக்குல்ல இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சதுர மீட்டரா தான் எடுத்துக்கணும். எல்லா fmb வரைபடத்திலையும் மீட்டர்ல தான் அளவுகள் குறிக்கப்பட்டிருக்கும். அந்த படம் வரைவதற்கான ஸ்கேல் அளவு தான் வந்து மாறும். 1:2000 போட்டிருப்பாங்க, 1:5000 போட்டிருப்பாங்க. 15 ஏக்கருக்கு மேல ஒரு அளவு போகுது, இடம் போகுதுன்னா அந்த இடத்த நம்ம சின்னதா படம் போடுறதுக்காக என்ன பண்ணாங்க, அந்த அளவு குறிப்பிட்டு என்ன பண்ணாங்க, 1:5000 அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. இங்க வந்து நம்ம என்னன்னா நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த 1109.52 நம்ம என்ன பண்றோம், சதுர மீட்டரால வகுக்கணும். சதுர மீட்டர் ஏற்கனவே சொல்லிக்கிறோம். ஒரு சென்ட்டுக்கு எவ்வளவு சதுர மீட்டர், ஒரு சென்ட் அப்படின்னா 40.46 சதுர மீட்டர். ஸோ நம்ம என்ன பண்றோம், சென்டை கன்வெர்ட் பண்றதுக்காக 40.46 நம்ம வகுக்கிறோம். வகுக்கும்போது நமக்கு கிடைக்கிறது 27.422 சம்திங். அதாவது 27 சென்ட் இருக்கிறது நமக்கு ஊர்ஜிதம் ஆயிடுச்சு. சரி, 27 சென்ட் நம்ம ஏர்ஸா மாத்தணும்னா என்ன பண்ணணும்? பாருங்க, 27 சென்ட்டை ஏர்ஸா மாத்தணும் அப்படின்னா ஒரு ஏர்ஸ் எவ்வளவு கொடுத்துருக்காங்க அளவு பாருங்க. ஒரு ஏர்ஸ்னா 2.47. ஒரு ஏர்ஸ்னா எவ்வளவு, 2.47 சென்ட். ஸோ என்ன பண்றோம், 2.47ஆல இந்த 27 நம்ம வகுக்கணும். fmb வச்சு கணக்கு செஞ்ச அளவு வந்து பாத்தீங்கன்னா 11.1 ஏர்ஸ், அதாவது 11 ஏர்ஸ் இங்க வந்து அளவுல வந்து சரியா வந்துடுச்சு. ஸோ பட்டாவில் இருக்கிற அளவும் எஃப்எம்ல இருக்கிற அளவும் சரியா இருக்கு. சப்போஸ் இதுல ரெண்டுலையும் சரியா இருந்து ஆக்சுவலா இருக்கிற பிளேஸ்ல போய் நீங்க இடத்த அளந்து பார்க்கும் போது கம்மியா இருந்துச்சு அப்படின்னா வேற எங்கேயோ தப்பு நடந்திருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணணும், உங்களுடைய நிலத்தினுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லா நிலத்தையும் நீங்க கணக்கு பண்ணணும். எல்லா நிலத்தையும் கணக்கு பண்ணியும் தப்பா வந்தாதான் நீங்க அதுக்கு அதை சரி பண்ணுறதுக்காக நீங்கள் வருவாய்த்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்டிஷன் கொடுத்தா சரி பண்ண முடியும். ஒருவேளை பக்கத்தில் இருக்கிற இடத்துல அளந்து உங்களுக்கு சரியாக வந்துருச்சுன்னா ஓகே, நோ ப்ராப்ளம், அவ்வளோதான். இடம் வந்து அதிகமாக இருந்தாலும் இடத்துடைய அளவில் இடம் அதிகமாக இருந்தாலும் நம்ம அப்படியே மாற்ற முடியாது. அதனால் முதல்ல வருவாய்த்துறை ஆவணங்களில் எவ்வளோ அளவு இருக்குன்னு சொல்கிறத ரெண்டுமே ஒப்பிட்டு பார்க்கணும். ஒப்பிட்டு பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த கட்ட முடிவுக்கே நம்ம வரணும். இப்போ இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் பட்டாவில் இருக்கிற அளவும் FMB-ல இருக்கிற அளவும் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியா இருக்கு. ஆனால் ஒரு சில இடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டாவில் இருக்கிற அளவும் FMB-ல இருக்கிற அளவும் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபடும். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரத்தில் ஒரு அளவு இருக்கும், FMB-ல ஒரு அளவு இருக்கும், பட்டாவில் ஒரு அளவு இருக்கும். இதை விட என்னன்னா பட்டாவிலையும் அளவு சரியா இருக்கும், FMB-லயும் அளவு சரியா இருக்கும். ஆனால் அளந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கணக்குல வந்து தப்பா இருக்கும். நேரடியாக இடத்த அளந்து பார்த்தா சரியா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா FMB-ல தப்பா இருக்க மாதிரி. இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்ம மனு கொடுத்து தான் அது முறைப்படி சரி பண்ணணும். அது சரி பண்றதுக்கான காணொலியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எந்த மாதிரி பண்ணணும், எப்படி பெட்டிஷன் ரெடி பண்ணணும், யார்கிட்ட கொடுக்கணும், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னா அவங்க மேல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றதையும் நான் அடுத்த காணொலியும் உங்களுக்கு நான் போடுறேன். வேற ஒரு பட்டாவையும் FMB-யும் நம்ம அளந்து பார்ப்போம். அதுலேயும் அளவு சரியா வருதா அப்படின்னு சொல்றத நம்ம செக் பண்ணிடுவோம். நம்ம எடுத்துக்கிட்ட சர்வே நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 181ல 3B. இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஹெக்டேர் வந்து 00, ஏர்ஸ் வந்து 10 ஏர்ஸ் இருக்கு. சதுர மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 53 சதுர மீட்டர் இருக்கு. சரி, ஓகே. இந்த fmb பாருங்க புல வரைபடத்தை. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா 4 பக்கத்துல ஏ வந்து பார்த்தீங்கன்னா 24.0, பி வந்து 26.0, ரெண்டையும் கூட்டி ரெண்டாவது டிவைட் பண்ணினா நம்மளுக்கு 25.0 கிடைக்குது. அதே போல சிடி இந்த அளவு பாருங்க, சியோட அளவும் டியோட அளவும் ரெண்டுமே ஒரே மாதிரி சேமா இருக்கிறதால 45.6, இங்கே 45.6, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அளவு எடுத்துக்க வேண்டியதுதான். இதுல எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா ரெண்டும் கூட்டி நம்ம ஆவரேஜ் கண்டுபிடிக்க போறோம். ரெண்டு அளவும் ஒரே அளவுன்னு சொல்றப்ப 45.6 நம்ம அப்படியே டைரக்டா எடுத்துக்கலாம். இப்போ 45.6ஐயும் 25ஐயும் நம்ம பெருக்கினால் நமக்கு ஒன்று கிடைக்குது இல்ல, அந்த சதுர மீட்டர் என்ன பண்றோம், 40.46ஆல வகுத்தா நமக்கு சென்ட் கிடைச்சிரும். அந்த சென்ட்டை 2.47 நீங்க திரும்ப வகுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்ஸ் கணக்கு கிடைச்சிரும். 25 பெருக்கல் 45.6 ரெண்டையும் நம்ம பெருக்கினா 1140 சதுர மீட்டர் நமக்கு கிடைக்குது. அப்ப அதை நம்ம சென்டா மாத்துறதுக்கு என்ன பண்றோம், 40.46, அதாவது ஒரு சென்ட் அளவால நம்ம வகுக்கிறோம். வகுக்கிறப்ப நமக்கு 28.17 சென்ட் அளவு கிடைக்குது. இதை நம்ம ஏர்ஸ்ல மாத்தணும் அப்படின்னா அப்ப 28.17 சென்ட்டை 2.47 சென்டால, அதாவது 2.47ன்னு சொல்றது ஒரு ஏர்ஸ், அதனால நீங்க வகுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11 ஏர்ஸும் 40 சதுர மீட்டரும் கிடைக்கும். ஆனா இந்த இடத்தினுடைய பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா பட்டாவில் உள்ளதை விட FMB அளவு அதிகமாக உள்ளது. இது போன்றுதான் நம்முடைய இடத்தையும் கணக்கீடு செய்து கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, பட்டாவில் இருக்கிற அளவை விட FMB அளவு குறைவா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கு. இதெல்லாம் நம்ம முறைப்படி சர்வேயரை வச்சு அளந்து எல்லாம் சரியா இருந்துச்சு அப்படின்னா மனுவை கொடுத்து நீங்க மாத்திக்கணும். கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான், ஆனால் நீங்க மாத்துறது நல்லது. ஆகையால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு வந்து ஒரு இடத்த எப்படி அளக்கணும் அப்படின்னு சொல்றத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்றதை நான் நம்புறேன். ஒருவேளை புரியல அப்படின்னா நீங்க கமெண்ட்ல உங்களுடைய கேள்விகளை கேளுங்க, அதற்கான பதிலை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களாவே இதெல்லாம் வீட்டில் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஃப்ரீயா இருக்கிற நேரத்தில் உங்களுடைய இடத்துக்கு நீங்க முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பின்னாடி பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து நீங்க தாலுகா ஆஃபீஸுக்கு அலையிறது, இந்த மாதிரி கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிறதுன்னு சொல்றதெல்லாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா இதை ஈஸியாக சரி பண்ணிடலாம். உங்களுடைய இடத்தையும் நீங்களே அளந்து பார்க்கலாம். சப்போஸ் யாராவது சர்வே பண்ண வராங்க வீட்டுக்கு, உங்க இடத்த சர்வே பண்றாங்க இல்லை பக்கத்துல சர்வே பண்றப்ப அவங்க பண்ற அளவு சரியா இருக்கா அப்படின்னு சொல்றதையும் நீங்க பார்க்கலாம். தொடர்ந்து அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் தமிழ் சொந்தங்களே.